எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? வந்திருக்க எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? எல்லாரும் பேசுங்க.
ஆரோக்கியமா ஆரோக்கியமா இருக்கேன்.
ஏதாவது ஒரு சுகரோ ஏதோ மாத்திரை எடுக்காம செய்யாம அப்படி இருக்கிறீங்களா?
ஆ ஆமா சார். இருக்கோம் சார்.
அவங்களாம் கை தூக்குங்க.
ஆ.
சுகர், பிபி எதுவும் கிடையாது.
ஒண்ணும் கிடையாது.
Very good, very good, very good.
clinical clinical conditions எல்லாமே ஓகே தான்.
அப்படி இருக்க போய் தான் கொஞ்சம் வந்திருக்கோம்.
ஆமா.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, இப்ப தைராய்டு கூட மாத்திரை போடுறோம் அதுக்காக.
ஆ ஆ ஆ சுகர் அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சரியா? நம்ம பிறந்தாச்சு, வாழ்கிறோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ எல்லோரும் ஒரு ஆனந்தம், ஒரு ஆரோக்கியம், ஒரு சந்தோஷமாக இருக்கணும். எங்கே பிரச்சனை வருது? நோய் வந்தால் என்ன ஆகுது? வீட்டில் சந்தோஷம் போயிடும்.
சந்தோஷம் போயிடும்.
அவங்கள பார்க்க ஒருத்தர், அவங்களுக்கு உணவு முறை, அவங்கள ஆஸ்பத்திரி கொண்டு போகிறது, ஒரு மாத்திரை, அப்புறம் ஃபைனான்ஸு, இப்படியே ஒரு சங்கிலி தொடர் மாதிரி எல்லாம் போயிடும். இதுக்கு எல்லாம் காரணம் என்ன? ஆ உணவு. நம்ம உண் உட்கொள்கிற உணவு முறை. ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் நம்ம ஒரு அறுபது ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலே இருக்கிறீங்க. நீங்கள் அப்போ சாப்பிட்ருப்பீங்க காய்கறி, பழங்கள், இந்த இப்போ வர்ற அரிசி, இப்போ வர்ற புது புது உணவுகள்லாம் அப்போ இருந்ததா? இல்லை. அந்த உணவு முறைகள்லாம் எப்படி இருந்தது? நம்ம ஒரு தாத்தா அவங்கெல்லாம் எப்படி ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு நூறை கூட ரீச் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அது வரைக்கும் யாரும் ஒரு உடம்பு சரியில்லைன்னு யாராவது படுத்துருக்குறாங்களா?
கிடையாது.
இப்போ பாட்டி தாத்தா இருந்தாலுமே வீட்டில் குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? அவங்க தான் வைத்தியம்.
வைத்தியம் நாட்டு
அந்த இலையை பிடிப்பேன், இந்த இலையை போய் எதை இடிப்பாங்க, செய்வாங்க, ஊற்றுவாங்க, சரியாயிரும். சளி பிடிச்சா என்ன நண்டு பிடிப்பாங்க, நண்டு சோறு வைப்பாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாமல் இருந்துச்சு. மருத்துவரே எங்கே இருந்தாங்க? நமக்குள்ளே நாம தான் மருத்துவர். அப்போ இது வந்து என்ன இருந்தது அப்படின்னா, இந்த நஞ்சில்லாத உணவுகள் வந்து அப்போ இருந்தது. எல்லா வீட்லேயுமே. இப்போ தான் தெரு வீடுகள்னு பெருசு பெருசாக வந்து நெருக்கடியாக ஆயிடுச்சே தவிர, அந்த காலங்களில் வந்து ஒரு கிராமங்கள், சிட்டிங்கிறது வேறு. கிராமங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடும் பெரிய வீடுகள், சின்ன வீடாக இருந்தாலும் இடங்கள் விஸ்தீர்ணமாக இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி தோட்டம், கோழி, ஆடு, மாடு எல்லாமே இருக்கும். ஒரு நம்மளை சார்ந்து முட்டை தேவைன்னா கோழியிலேருந்து எடுத்துக்கிறாங்க. ஒரு நாளைக்கு யாரோ வந்தால் கோழி அடித்து சமைச்சிக்கிடுவாங்க. இப்படியே தான் எல்லாம் நடந்துச்சு. அடுப்பில் தான் சமைப்பாங்க, விறகு அடுப்பு தான் இருக்கும். அப்போ இந்த கேஸுங்கிறது வந்து ஏதோ பெரிய பெரிய வீடுகளில் தான் இருக்குமே தவிர அப்படி தான் இருந்தது. அப்போ வந்து எல்லாரும் அம்மி, ஆமாம் ஆமாம் ஆ எரிவாயு கேஸ்லாம் இருந்தது.
அது கூட சாணத்துல எரிவாயு கேஸாக தான் இருக்கும். அதுதான் இருக்கும்.
அம்மி, உரல், உலக்க எல்லாமே இருந்தது. துவைக்கிறது, இந்த மிஷின் ஐட்டமே எதுவுமே கிடையாது. அப்போ எல்லாருமே வந்து ஒரு பெண்கள் அப்படின்னு யாரும் கோச்சிக்காதீங்க, ஒரு ஆரோக்கியமாக ஒரு உடல் அமைப்பில் எல்லாமே நல்லா இருப்பாங்க. அந்த உடல் உழைப்பு இருந்தது, நோய் இல்லாமல் இருப்பாங்க, ஹெல்த்தியாக இருப்பாங்க. எங்கே போனாலும் நடந்து போவாங்க, வண்டிகள் கிடையாது, அப்படியே இருந்தாங்க. அப்போ வந்து ஆரோக்கியம் என்னன்னா நமக்குள்ளே இருந்துச்சு எல்லாம். அப்போ காலப்போக்கில் க அந்த என்ன சொல்கிறது, கம்ப்யூட்டர் உலகத்தில் எல்லாம் மாறி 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 இன்றைக்கி உட்கார்றதுலேயே சமைக்காமே ஒரு ஃபோனில் ஒரு அமுக்கு அமுக்குனா இருபது நிமிஷம் என்னன்னாலும் வரும். முன்னாடி நம்ம வேணும்னா என்ன செய்யணும்? முதல் நாளே வீட்டில் கேட்கணும், ஆம்பளைங்கள்ட்ட கேட்கணும், பிள்ளைகள்கிட்ட கேட்கணும். நாளைக்கு வைப்போமா வேண்டாமா, அதை வாங்கிட்டு வர, எடுத்துகிட்டு வர, வெட்ட, கழுவ, க்ளீன் பண்ண ஒரு போராட்டமாக இருக்கும். இன்றைக்கி அப்படி கிடையாது. என்ன சாப்பிட போகிறோன்னு கேட்போம், இதா ரைட், அடுத்த அரை மணி நேரத்தில் இங்கே இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாம் வளர்ந்துருச்சு. அப்போ அது சாப்பிட்றனால இப்போ என்ன ஆகுது? அவன் ஆ ஆரோக்கியம் குறைஞ்சிருச்சு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நோயை வந்து விலையை கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம் நம்ம. இதுதான் விஷயம். அன்றாட உணவுல வந்து நம்ம என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, எது நல்லது எது கெட்டது, இதை வந்து நம்ம பிரித்து பார்க்கணும். அதுவும் உடலுக்கு தேவையான ஆரோக்கியம். அப்போ இன்றைக்கி மாத்திரை இல்லாமல் ஒரு மருத்துவம் இல்லாமல் நம்ம வாழ கற்றுக்கிடணும். அதுதான் முறை. அந்த மாத்திரை வாங்கணும்னா அதுக்கு ஒரு செலவினம் இருக்குது, அதை சொன்ன மாதிரி தான். அப்போ இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ காலப்போக்கில் இது இப்போ இயற்கை விவசாயம், அதாவது சூழ்நிலைக்காக ஒரு அரசால் கொண்டு வரப்பட்டது தான். இப்போ பசுமை புரட்சின்னு கொண்டு வந்தது நிறைய உரங்களை கொண்டு வந்து அதை மக்கள்கிட்ட உணவு உற்பத்தி அதிகப்படுத்தணும்னு சொல்லி தான் எல்லாமே வந்துருச்சு. இப்போ அரசை வந்து நம்ம குறை சொல்றதுல தப்பு கிடையாது. நமக்கு எது ஆரோக்கியம் அதை தேவை நம்ம போடணும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, முன்னாடியும் தோட்டங்களில் தான் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வீட்டு தோட்டம் மாடி தோட்டம்னு போட்டு நம்மளே நமக்குள்ளே என்ன சிறுசாக செஞ்சுக்கிடலாம், இருக்கிற பொருளை வச்சு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு இதுக்குள்ளே ஒரு வட்டத்துக்குள்ளே, பெரிய வட்டம் இல்லாமல் சின்ன வட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். இப்போ சாதாரணமாக இப்போ நமக்கு என்ன தேவை டெய்லி? எப்படினாலும் எல்லாருமே வாரத்துக்கு ஒரு நாள் கீரை சாப்பிடுவாங்க, கட்டாயம் சாப்பிடுவாங்க. அப்போ இந்த கீரை வந்து நீங்கள் வெளியில் வாங்கி சாப்பிட்றீங்க, இது எங்கே விளையுது எங்கள் யாருக்காவது தெரியுமா? சொல்லுங்கள்.
சாக்கடை போகக்கூடிய
அண்ணன் சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு ஊர் கொண்டநெறி கம்மா போய் சாக்கடை எங்கே போகுது? அந்த கழிவு நம்ம வீட்டிலேருந்து போகிற கழிவு தண்ணியெல்லாம் போய் கம்மாய் போய் அந்த ஓட வழி போய் எங்கே போகுதோ அந்த தண்ணியில விளைய வச்சு அந்த கீரை வருது. நாளைக்கு யாராவது கீரை இந்த வாரம் நாளைக்கு யாராவது கீரை வாங்கினீங்கன்னா இப்படி மோந்து பாருங்க, நீங்கள் சமைக்க மாட்டீங்க, தூக்கி போட்டுருவீங்க.
அங்கதான் நல்லா விளையும்.
அப்போ இப்படி ஒரு சாக்கடை ஒரு கழிவு தண்ணியில் அது விளைஞ்சு அங்கே போகும்போது அங்கேயே வந்து ஆரோக்கியம் போயிடுச்சு. நான் கீரை சாப்பிட்றேன் கீரை சாப்பிட்றேன்னால அதில் சத்து கிடையாது. அப்போ இது என்ன செய்யணும்? இப்போ நண்பர் சொல்லி கொடுத்துருக்காரு, ராஜன் சொல்லி கொடுத்துருக்காரு, என்ன செய்யணும்? அப்போ இந்த கீரையை நம்ம எப்படி உற்பத்தி பண்ணுறதுன்னு ஒரே ஒரு நாள் ஒரு முயற்சி பண்ணுங்கள். ஒரே உங்கள் வீட்டில் தேவையில்லாத ஒரு சின்ன பாத்திரம், நீங்கள் யூஸ் பண்ணாமல் தூக்கி போட்ட ஒரு வாளி, ஒரு பெயிண்ட் டப்பா, ஏதோ ஒன்று எடுங்க. அவர் சொன்ன மாதிரி நீங்கள் எதுவுமே வாங்க வேண்டாம். நம்ம தெருவில் எங்கே ஒரு வீடு கட்டினாங்கன்னா அந்த நல்ல மண்ணாக இருக்குது, ஒரு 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 சட்டி வாங்க போதும். ஒரு சட்டி மண் நம்ம வீட்டில் இருக்க தேங்காய் நாராக சேர்த்து வைங்க. காய்கறி கழிவு, பழக்கழிவு இதெல்லாம் சேர்த்து வைங்க. இதுக்கப்புறம் நீங்கள் சாதம் வடிக்கிறது, அரிசி கழுவுற தண்ணி, மாவாட்டுற தண்ணி, அதை சேர்த்து வைங்க. இதுதான் நமக்கு மூலப்பொருள், அவ்வளோதான். இது அந்த பாத்திரத்தில் போட்டு இந்த எல்லாம் அவர் சொன்ன மாதிரி அடுக்கடுக்காக போட்டு முதல்ல ஒரு கீரை, ஒரே ஒரு கீரையை வளர்க்க கற்றுக்கோங்க. ஒரு சின்ன ஒரு பாத்திரம், ஒரே ஒரு கீரை. அந்த விதைகளை அவரோ என்ன மூலமாகவோ ஒரு நல்லவங்ககிட்ட வாங்கி போடுங்க. அந்த கீரையை ஒரு போட்டிங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஐந்தாறு நாள் முளைச்சிரும் உங்களுக்கு.
அப்போ அந்த கீ அந்த முளைச்சி வந்த கீரை வந்து நீங்கள் ஒரு புது பொருளை அந்த இடத்துல கொண்டு வரீங்க. எதுவுமே ஒரு புதுசாக ஒரு பொருள் அந்த இடத்துல வருது. அப்போ வரும்போது என்ன என்ன நிகழ்வு நடக்கும் அப்படின்னா, அது சாப்பிட்றதுக்கு நிறைய பூச்சி வரும். நமக்கு ஒரு நல்ல ஃபுட்டுங்க வந்துருச்சுன்னு. அது வரைக்கும் அந்த பொருள் அங்கே இல்லை. இப்போ என்ன அது வரும், அது உங்களுக்கு தெரியாது. அப்போ என்னாகும், பாதி சாப்பிட்ரும், அரிச்சிடும். அப்போ அதை என்ன செய்யணும் அப்படின்னா, அது வராமல் இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம தெருவில் வீட்டுக்கிட்ட எங்கேயோ வேப்ப மரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கொட்டையை மட்டும் எடுத்துவீங்க. அந்த கொட்டையை நல்லா இடித்து தண்ணியில் நனைய போடுங்க. அந்த தண்ணியை மட்டும் எடுத்து நீங்கள் அதில் தெளிச்சிங்க அப்படின்னா அந்த கீரை சாப்பிட பூச்சி அதை வராது, போயிடும். அப்போ விதை மட்டும் போட்டால் பத்தாது கிடையாது. அதை வளர்க்குறதுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்குறோம், அது மாதிரி பூச்சி வந்ததுக்கப்புறம் தெளிக்கணும்னே நினைக்கக்கூடாது. நடவு பண்ணியாச்சு, ரெண்டு இலை வந்துருச்சு, மூணு இலை வந்துருச்சுன்னா நீங்கள் அதை லேசாக தெளிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பூச்சி வரும், அது சாப்பிடு, இது கீரை கிடையாது, இது ஏதோ நம்மளை கொல்றதுக்கு வச்சுருக்கான்னு போயிடும். பூச்சி சாகடிக்கப்படாது, பூச்சியை நம்ம கொல்ல மாட்டோம், விரட்டி விட்டுருவோம். அப்போ இதுக்கு பேர் பூச்சி விரட்டி தான். அப்போ அது வெளியில் போயிடுது. நமஸ்காரம் வாங்க. அப்போ அப்போ இது சின்னது. இந்த நம்ம சொன்ன எந்த பொருளும் எதாவது விலைக்கு வாங்கியிருக்கோமா? எதுவுமே விலை கிடையாது. கீரை விதை மட்டும் விலைக்கு வாங்குவோம். அது முதல் தடவை என்கிட்ட கே கேட்டிங்கன்னா ஓசிலேயே தருவோம். அது ரெண்டாவது தடவை தான் நான் காசு வாங்குவோம். அப்போ அது ரைட்டு. ஒரு பதினஞ்சு பதினேழு பதினெட்டாவது நாளே உங்களுக்கு கீரை ரெடியாக இருக்கும். ஃபஸ்ட் அந்த ஒரு ஒரு நூறு விதை இருக்குது அப்படின்னா அதில் ஒரு பத்து விதை போட்டி போட்டு வேகமாக வரும். அதை பத்து கீரையை நீங்கள் முதல் எடுத்துடலாம். எடுத்து நல்லா அழகாக வாஷ் பண்ணிவிட்டு சமைச்சிக்கலாம். இப்போ ஒரு ஏழாவது நாள் அதுக்கு தெளிச்சிட்டோம், சரியா? என்ன தான் கீழே நம்ம இது கொடுத்தாலும் இன்னொரு ஒரு பூஸ்ட் ஒரு சாப்பாடு அதுக்கு கொடுக்கணும். இங்கே ஒன்றும் கிடையாது. உங்கள் வீட்டில் தேங்காய் உடைப்பீங்க, எல்லாருமே உடைப்பீங்களா தேங்காய்? அந்த தண்ணி என்ன பண்ணுவீங்க?
நாங்களே குடிச்சிருவோம்.
சரி சரி, ரைட் ரைட்டு, தவறே இல்லை, தவறே இல்லை. ஆ சரி, ஒரு சிலர் கிளையும் விடுவாங்க, பிடிக்காது.
இல்லை, கீழே ஊற்றுவோம்னு எதிர்பார்த்தாங்க.
ஆ சரி, மோர் மிச்சமான என்ன பண்ணுறீங்க? கருகல்ல ஊற்றிடுவோம். கருகல் அதானே இல்லை வாஷ் பர்சன்
இல்ல, பெரும்போது இல்ல, பெரும்போது மிச்சம் வர அளவுக்கு
ரொம்ப புளிச்சு இதாயிடும்.
வந்தால்
இது வரைக்கும் நான் அது
ஆ உங்கள் வீட்டில் வரல.
வரல.
இல்ல இல்ல வெள்ளை பொருள் நாங்க பெரும்போது கீழே சிந்த மாட்டோம்னு ப- பக்குவமா வச்சுக்குவோம்.
ஆ ரைட் ரைட்டு, சரி.
இல்லைன்னா இருக்கா கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ஆ ஆ சாதம் வடிக்கிறீங்களா யாராவது வீட்டில்?
நாங்கெல்லாம்
அடுத்த வீட்டில் அடுத்த வீட்டில் தூரி எறிவாங்கல்ல, நம்ம யாரும் குப்பை எடுத்து போகக்கூடாது, என் வீட்டுக்கு வந்துடணும்.
அதை வாங்கிருங்க.
புரிஞ்சு போச்சா? அடுத்த வீட்டில் எந்த பொருளும் குப்பை போகக்கூடாது.
சாதம் நாங்கெல்லாம் வடிக்க தான் செய்வோம்.
என் வீட்டில் மோர் தயிர் எல்லாம் எனக்கு கொடுத்துருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சாதம் வடிச்சிங்கன்னா அந்த தண்ணீர், சரிங்களா? அந்த தண்ணி கொஞ்சம் சாப்பாடு மிச்சம் ஆச்சுன்னு வைங்களேன், இன்றைக்கி ஏதோ நம்மளால் சாப்பிட முடியல, மிச்சம் ஆயிடுச்சுன்னா அந்த தண்ணியில் அந்த சாப்பாடை போட்டு வச்சு ஏதாவது ஒரு பாட்டிலில் போட்டு டைட்டாக மூடி வைங்க. ஒரு மூணு டு அஞ்சு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்குள்ளே நுண்ணுயிர் பெருக்கம் ஆயிரும், சரியா? அது ஒரு உங்களுக்கு சரியான ஒரு இந்த செடிக்கு உரம். இதுக்கு விலை கிடையாது. அப்போ நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் என்ன செய்கிறோம், வீண் பண்ணுறோம். இதுக்கெல்லாம் விலை விலை கொடுத்து கொடுத்து வாங்கி நம்ம பழகிட்டோம். அப்போ அதை வச்சா அது ஒரு உரம் நம்மகிட்ட. அப்போ அந்த பாட்டிலை வச்சு நம்ம சேகரித்து வச்சுக்கலாம். அப்போ இது என்ன செய்யணும், வாரம் வாரம் அதை நல்லா அதோட கொஞ்சம் மோரை ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டு, நிறைய ஊற்றக்கூடாது, எதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. ஒரு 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 பக்கெட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா சும்மா ஒரு ஐம்பது எம்எல் எடுத்து ஐம்பது எம்எல் நூறு ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் தெளிச்சிட்டிங்க அப்படின்னா அது ஒரு சத்து. அப்போ இது வந்து ஏற்கனவே கீழே எல்லாம் கொடுத்துருக்குறோம், அவர் சொன்ன மாதிரி எல்லாம் அங்கே பார்த்துருப்பீங்க, அதே தான் சிஸ்டம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ உங்களுக்கு ஒரு பதினெட்டு இருபதாம் நாள் அழகான ஒரு கீரை கிடச்சிரும். அப்போ கீரை முடிஞ்சிருச்சு. அது ரெண்டாவது அந்த ஒரு மொத்தத்துக்கு நம்ம போட்ட நூறு கிலோ ஒரு பத்து வித்துங்கனாலும் ஒரு நாலு நாள் கழிச்சு வரும், அடுத்து வரும். அப்போ என்ன செய்யணும், இன்னொரு பேக்கெட் ரெடி பண்ணணும். போட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டு இது மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. உங்களுக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் கீரை இருபதாம் நாள்லேருந்து கிடைக்கும், ஈஸியாக முடிஞ்சிருச்சு. அப்போ அடுத்த நாள் என்ன செய்யணும், இப்போ ரெண்டு ஐட்டம் ஒரே இப்போ தண்டு கீரையே பண்ணிட்டோம். இப்போ அரைக்கீரை பண்ணணும் அப்படின்னா இன்னொரு இன்னொரு பாக்கெட், இன்னொரு கீரை பண்ணணும்னா இன்னொரு பாக்கெட், இவ்வளோதான். அப்புறம் ஒரு நாலு கீரையை பண்ணிட்டீங்க. சரி, நமக்கு மல்லி வேணும் அப்படின்னா அடுத்து ஒரு சின்ன இது. இதுதான் நீங்கள் ஒன்றை செஞ்சு இதில் ஜெயிச்சாச்சு அப்படின்னா டெய்லி முயற்சி வேணும். காலையில் ப்ரெஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ஒரு பத்து நிமிஷத்தை மட்டும் அதில் பயன்படுத்திங்கன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். எனக்கு வேலை இருக்குது, அங்கே போகணும் இங்கே போகணும், என்னால் பண்ண முடியாதுன்னு யாரும் சொல்லவே கூடாது. இதை நீங்கள் டெய்லி இதுக்கு உழைப்பு கொடுக்கும்போது உடம்புக்கும் ஒரு வேலை, அங்கே ஒரு உடற்பயிற்சி நடக்குது. இந்த கீரைகளை சாப்பிட்றனால உங்களுக்கு என்ன ஆகுது, நச்சு பொருள்லாம் வெளியேறி ஆரோக்கியம் தன்னால் வருது. அப்போ மொதல் ஒன்று தான் கீரை சேர்க்குறீங்க. அப்புறம் உங்களுக்கு அடுத்த சமையலுக்கு என்ன காய் தேவையோ ஒவ்வொரு காயாக அப்படியே ஒரு வெண்டைக்காய் ரெண்டு விதை வெண்டைக்காய் போட்டிங்கன்னா போதும் உங்கள் வீட்டுக்கு. ஒரு ரெண்டு செடி சீனி அவரைக்காய் போட்டிங்கன்னா போதும். அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி செடி, ஒரு மிளகாய் செடி, இப்படியே நீங்கள் ஒரு தொட்டியாக கொண்டு வந்தீங்கன்னா ஒரு இருபது தொட்டி தான் வரும் மொத்தமே. மொத்தம் எண்ணிக்கை இருபது தொட்டி போதும். அவர் சொன்ன மாதிரி கீழே வீட்டில் இடம் இருந்தாலும் சரி, மாடியில் இருந்தாலும் சரி, இடமே இல்லை இருந்தாலும் சுவர்லேயே பண்ணலாம். பார்த்துருக்கீங்களா? ரெண்டு இன்ச்சு ஆ அம்மா சொன்ன மாதிரி பாட்டில் வச்சு பண்ணலாம். ரெண்டு இன்ச்சு குழாயை கட் பண்ணி அதில் ஓட்டை போட்டு அதில் பண்ணலாம். எல்லாம் இங்கே மனசில் இடம் இருக்கணும், செய்கிறதுக்கு மனசு வேணும். ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு நமக்கு தேவை. ஒரு நோய் இல்லாமல் நம்ம வாழணும். நம்ம நம்ம இப்போ கற்று நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னா அடுத்த நம்ம சந்ததிகள் வந்து இது நல்லதுன்னு தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. அப்போ நம்ம வீட்டில் யாரும் என்ன செய்யக்கூடாது, ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறத போகக்கூடாது. இதுதான் விஷயம். ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம அடுத்த லெவலில் எங்கேனாலும் நம்ம போகலாம். ஆரோக்கியம் இல்லைன்னா எங்கேயும் போக முடியுமா? அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாது. நம்மளை யாரும் தேடவும் மாட்டாங்க. இது இந்த சுருக்கமான விஷயம். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நம்ம நான் ஒரு பதினேழு வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறேன். நானும் இதை மாதிரி ஒரு மீட்டிங்கில் போய் உட்காந்து அங்கே கொடுத்த ஒரு மதிய உணவு தான் என்னை மாற்றுச்சு. புளியங்குடியில் ஒரு ரெண்டாயிரத்தி ஏழில் போய் ஒரு மீட்டிங்கில் சாப்பிட்ட உணவு ஒரு பாயசம் தான் எனக்கு ஏன் இவ்வளோ ருசியாக இருக்குன்னு அங்கே கேட்கவும் அவங்க சொன்ன விஷயம். அதுலேருந்து முதல் எங்கள் வீட்டுக்கு பண்ணேன். அதில் மிச்சம் வந்தது என்னை கூப்பிட்டு போன நண்பர்கிட்ட கேட்டேன். சென்னையில் ஒரு அட்ரஸ் கொடுத்தாரு, அனுப்பிச்சி வச்சோம். அது இப்போ பிஸ்னஸ் ஆகி இப்போ எனக்கு முழு நேர வேலை அதுதான். என்னோடய காய்கறி ஃபுல்லாக வாரத்துக்கு அஞ்சு நாள் சென்னை தான் அனுப்பிட்டு இருக்கேன். நம்ம ஊர் மக்களுக்கு நம்ம காய் மேலே அக்கறை இல்லைன்னு இல்லை, குடிப்பினை இல்லை.
அவ்வளோதான்.
அதுக்கு ஒரு பழ ஊர் குழாய் ஊர் குழாய் பழமொழி.
அப்படி இல்லை சார்.